அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளை கொண்டு வரும் நான் அருணேரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
புதிய பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன பதவி பிரமாணம். நாடு அபிவிருத்தி அடைய வேண்டுமாயின் நாடு தொடர்பில் சிந்திக்கும் சந்ததியை உருவாக்க வேண்டும். அஸ்கிரிய பீட அனுநாயக்கர் தெரிவிப்பு. மக்களின் உள்ளத்தை தூய்மைப்படுத்தாமல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கருத்து. இந்த வருடம் இதுவரை 13 லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை. தாய்லாந்து கம்போடிய யுத்தம் தொடர்கிறது. மலேசியாவின் மத்தியஸ்தத்துடன் நாளை யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தை. ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்றத்தின் சிரேஷ்ட நீதியரசரான பிரீத்தி பத்மன் சூரசேன இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார். இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
பிரதம நீதியரசர் மூர்து பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பதவி வெற்றிடத்திற்கு பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அரசியல் அமைப்பு பேரவை அண்மையில் அங்கீகரித்தது. இதற்கமைய அவர் நாட்டின் 49வது பிரதம நீதியரசராக பதவியேற்றார். 1989ஆம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்ற பிரீத்தி பத்மன் சூரசேன பின்னர் சட்டமாதிபர் திணைக்களத்தில் இணைந்து அரசு தரப்பு சட்டத்தரணியாக பணியாற்றியதோடு 2007ஆம் ஆண்டு அவர் மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு மேல் முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட பிரீத்தி பத்மன் சூரசேன 2018ஆம் ஆண்டு மேல் முறையீட்டு நீதிமன்ற தலைவராகவும் 2019ஆம் ஆண்டு உயர் நீதிமன்ற நீதியரசராகவும் நியமிக்கப்பட்டார். அன்று தொடக்கம் உயர் நீதிமன்ற நீதியரசராக செயற்பட்ட பிரீத்தி பத்மன் சூரசேன உயர் நீதிமன்றத்தில் தற்போதுள்ள சிரேஷ்ட நீதியரசர் ஆவார்.
கருப்பு ஜூலை நினைவு கருத்தரங்கு நேற்று இன்று நாளை எனும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை இடம்பெற்றது. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் திகதி முதல் ஒரு வார காலம் இலங்கையில் இடம்பெற்ற கலவரங்களில் உயிரிழந்தவர்களின் நினைவாக கருத்தரங்கு இடம்பெற்றது. இந்த நினைவு கருத்தரங்கில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜூலை படுகொலை என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. தொடர்ச்சியான இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட இனமான நாங்கள் இன்று கொக்குத்தொடுவாயிலும் செம்மணியிலும் சம்பூரிலும் திருகோணமலையிலும் நாங்கள் மனித எலும்புக்கூடுகளாக எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். நான் அல்லது இதில் இருக்கிறவர்கள் எங்களுடைய காலத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதை பெற்றுத் தருவோம், இதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் உண்மையில பொய் சொல்ல இல்லை. நாங்கள் அடுத்த சந்ததியிடம் இதனை வெப்பந்தணியாமல் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு கடமையை மட்டும்தான் எங்களால் ஆற்ற முடியும். அதனை தவற விடாமல் கையாளுகின்ற அந்த உணர்வுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வுதான் இன்றைய இந்த ஜூலை படுகொலையினுடைய நினைவு நாள்.
எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு தான் எங்களுக்கு எதிராக அந்த பயங்கரவாதத்தை முதல் கட்டமாக எங்களுக்கு எதிராக எய்கின்றது. அவ்வகையான ஒரு கட்டமைப்பில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாது. அதான் எங்களுடைய வரலாறு. நாங்கள் சும்மா சிங்கள மக்களே அல்லது சிங்கள அரசியல்வாதிகளோ தலைவர்களையோ வெறுக்கிறவர்களாக பிறந்தது கிடையாது. அவர்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு நாங்கள் தள்ளப்படுறோமாக இருந்தால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது, ஒரு அரசு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே சிங்கள பௌத்த தேசியவாதம் அந்த கட்டமைப்பை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த சிங்கள பௌத்த தேசியவாதம் எங்களை எதிரியாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். பாதுகாக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்ற பொழுது எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஒரு பாதுகாப்பை உருவாக்க வேண்டும் என்றதுக்காக தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை முன்வைக்கிறார்கள்.
மக்களின் உள்ளத்தினை தூய்மைப்படுத்தாமல் வெளிப்புற செயற்பாடுகளின் மூலம் முன்னெடுக்கப்படும் விடயங்களினால் எவ்வித பலனும் கிடைக்காது என கொழும்பு பேராயர் மல்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
திவுலப்பிட்டிய மரதகஹாமுள்ள புனித செபஸ்டியன் தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவுற்ற நிலையில் திருப்பொழிவு செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கருத்து வெளியிட்டார். பேராசிரியர் இந்துராகாரே தம்மரத்ன தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
මීට දශක 5ක්.
சுமார் 5 தசாப்தங்களுக்கு முன்னர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி இந்த நாட்டில் ஆட்சி அமைத்திருந்தது. பண்பான அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதாக அவர்கள் அறிவித்திருந்தனர். வரலாற்றில் இருந்த மிக மோசமான அரசாங்கம் அதுவே. அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் சட்டத்தை மிக மோசமாக பயன்படுத்தியிருந்தனர். கொலைகள், காணாமற் போனமை, யுத்தம், கலவரங்கள், தீ வைப்புகள் போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தும் இடம்பெற்றன. நாட்டில் நிலவிய அமைதி முற்றிலும் இல்லாமல் செய்யப்பட்டு நாடு பாரிய யுத்தத்தினை எதிர்நோக்கியது. எனவே நல்லொழுக்கத்தையும் நன்மையையும் அரசியல் நிறுவனங்களால் உருவாக்க முடியாது. அதனை முன்னெடுக்க அவர்களினால் முடியாமல் இருக்கவில்லை.
அதனை நாம் அனைவரும் முன்னெடுக்க முடியும். ஏனெனில் இந்த ஆன்மீக மற்றும் மத சிந்தனை புரட்சி மாற்றத்தை உருவாக்காமல் அரசியல் போராட்டங்களை நடத்துவதன் மூலம் நாட்டின் அல்லது சமூகத்தின் நிலைமையை மாற்ற முடியாது. அனைவரும் தாம் நம்பும் மதத்தின் போதனைகளுக்கு அமைய வாழ முயற்சிக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் இதனை எல்லா வகையிலும் ஆதரித்து ஊக்குவிக்க வேண்டும். உள்ளங்கள் தூய்மை அடையாமல் வெளிப்புற செயற்பாடுகளினால் எவ்வித பலனும் கிடைக்கப் போவதில்லை. தற்போதுள்ள அரசு தலைவர் நாட்டினை சுத்தப்படுத்துவதாக கூறி கிளீன் sri Lanka எனும் தொனிப்பொருளில் வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றார். அது சிறந்த விடயம். எனினும் அவ்வாறான வெளிப்புற சுத்தப்படுத்தலை விட உட்புற தூய்மைப்படுத்தலே சமூகத்திற்கு முக்கியமானதாக காணப்படுகிறது. நாம் அவ்வாறு செயற்படாவிட்டால் சமூகம் மேலும் சீரழிந்து செல்லும். உள்ளே சுத்தம் செய்யாமல் வெளிப்புற சுத்தத்தினால் எவ்வித பயனும் இல்லை. எனவே சமய தலைவர்கள் என்ற ரீதியில் எமக்கு பாரிய சவால்கள் உள்ளன. நாம் ஒருவருக்கொருவர் மதம் தொடர்பில் சிந்தித்து சண்டையிடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இலங்கையர் என்ற ரீதியில் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக ஆன்மீக ரீதியில் செயற்பட வேண்டும்.
ආධ්‍යාත්මිකත්වයෙන් පුරවන්නට කටයුතු කළ යුතුයි. ඇතුළාන්ත පැවැත්මෙන්.
நாட்டை அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் நாட்டை பற்றி சிந்திக்கும் ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என அஸ்கரி பீடத்தின் அனுநாயக்கர் வெண்டருவே உபாலி தேரர் தெரிவித்துள்ளார்.
Join us as we celebrate this a new beginning in early learning.
ඇයි අපේ රට දියුණු කරන්න බැරි? බැරි
எமது நாட்டை ஏன் அபிவிருத்தி செய்ய முடியாமல் உள்ளது? அதற்கான காரணம் என்ன? ஜப்பானில் முக்கிய எண்ணக்கரு உள்ளது. நாட்டுக்கே முதலிடம், இரண்டாவது தமது தொழில், மூன்றாவதாக தமது குடும்பத்தை பற்றி சிந்திப்பார்கள், நான்காவதாக தன்னை பற்றி சிந்திப்பார்கள். எனினும் எமது நாட்டில் முதலில் தம்மை பற்றி சிந்திக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. இரண்டாவதாக தங்கள் குடும்பங்களை பற்றி சிந்திக்கின்றனர், மூன்றாவதாக தமது தொழிலை பற்றி சிந்திக்கின்றனர், நான்காவதாகவே நாட்டை பற்றி யோசிக்கின்றனர். ஆகவே எமது நாட்டினை எவ்வாறு கட்டியெழுப்புவது? அதனாலேயே நாட்டின் ஜனாதிபதி அழகான மற்றும் சுத்தமான நாட்டை கட்டியெழுப்ப விரும்புகின்றார். எனினும் எம்மால் தூய்மை அடைய முடியாத நிலைமை காணப்படுகிறது. அதனாலேயே நான் ஜப்பானை உங்களுக்கு நினைவூட்டினேன். தலையை அறிவால் நிரப்புவது மட்டும் போதாது. எனவே மனப்பான்மை மற்றும் திறன்களை உள்ளடக்கிய கல்வியை நாம் வழங்க வேண்டும். அப்போதே இந்த நாட்டினை அழகான நாடாக மாற்ற முடியும்.
ඕනේ. එහෙම ගත්තොත් තමයි මේ රට ලස්සන රටක් කරන්න පුළුවන්කම.
ஜப்பானின் நிதியுதவியின் கீழ் ஆரம்பகால சிறுவர் பராய அபிவிருத்தி நிலையத்தினை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அனுநாயக்க தேரர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபை மேயர் விராய்கலி பல்தசார், ஜப்பான் பிரதிநிதிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பிரதான அனுசரணை.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
பிரதான அனுசரணை.
புதிய கால் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
2023-2024 ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் கிழக்கு மாகாணத்தில் சிறப்பு சித்தியை பெற்ற மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பில் இன்று நடைபெற்றது.
ஜனாதிபதி நிதியத்தின் ஏற்பாட்டில் 2023-2024 ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறப்பு சித்தியை பெற்ற மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிறுவக மண்டபத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் GGSC Roshan தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த 360 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது.
මේ මෙතෙන්ට පැමිණලා අපේ ඉන්න දූ දරුවන්
இங்கு வருகை தந்துள்ள பிள்ளைகளுக்காக இன்று ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 36 மில்லியன் ரூபாய் நிதியை வழங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். கல்வி மேம்பாட்டிற்காக இந்த வருடம் 3575 மில்லியன் பாரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாரிய நிதி இதற்காக நாம் ஒதுக்கியுள்ளோம். மகாபொல பல்கலைக்கழக மாணவர் புலமை பரிசிலுக்காக இந்த வருடத்திற்குள் 1800 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. யானை மோதலால் பெற்றோரை இழந்த பிள்ளைகள் உள்ள சுமார் 50 குடும்பங்களுக்கான கல்வி தேவைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும், குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களின் பிள்ளைகளின் கல்விக்காக நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
අභිවෘද්ධිය සඳහා පමණක්මයි.
சும்மா பாருங்க, நீங்க ஒரு லக்கி லாட். டிஃபரெண்ட் யூனிவர்சிட்டிஸுக்கு போறான், வேறு வேறு யூனிவர்சிட்டிக்கு. அந்த டிகிரி முடிஞ்சிட்டான், டிகிரி சர்டிபிகேட் மட்டும் காணாது ஜாப் எடுக்கிறதுக்கு. ஜாப் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கட்டாயம் ஸ்கில்ஸ் வேணும். First skill is communication skill. நீங்க நல்லா கதைக்க வேணும், அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்கில். நீங்க படிக்க வேணும், ப்ரொமோட் என்ஹான்ஸ் பண்ண வேணும். நீங்க அது நீங்களுக்கு நல்ல இந்த எல்லாம் ஸ்கில்ஸ் வர வேணும். ஏனென்றால் நாங்க அப்படி சொல்றோம், நாங்க கந்தலாயில கிழக்கு மாகாணத்தில் பிறந்தால் அதுதானே அப்படி சொல்றோம். இந்த மாதிரி அப்படி சொல்ல ஒரு 4, 3, 4 வருஷத்துக்கு பிறகு வந்து சொல்ல வேணும், அம்மா அப்பா உங்களுக்கு இப்ப ரெஸ்பெக்ட் பண்ணலும் நாங்க இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்தேன்டா, அதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்றாங்க.
சில சலுகை கடிதங்கள் அது போன்று பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் மூலமாக மாத்திரம்தான் இந்த நிதியம் அனைவரையும் சென்றடையக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருந்தாலும் இன்று அது மாற்றமடைந்து இன்று பொதுவாக மக்களுக்கு திறந்து விடப்பட்டிருக்கின்றது. சில மாதங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் கூட ஒரு பட்டியல் வாசிக்கப்பட்டது, இந்த ஜனாதிபதி நிதியம் எந்த வகையிலே கடந்த காலங்களில் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது என்று. ஆனால் நாங்கள் நம்புகின்றோம் அவை அனைத்தும் மாற்றி அமைக்கப்பட்டு இன்று இது மக்களுக்கான ஒரு அடிப்படையான விடயமாக இன்று வழங்கப்பட்டிருப்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றத்தினை இன்று எம் கண்முன்னே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியவரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமாரின் வீட்டை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர்.
அம்பாறை கல்முனை பகுதியில் அமைந்துள்ள அவரது வீட்டிலேயே இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இனிய பாரதி உள்ளிட்டோரினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த கடத்தல்கள், கொலைகள், கொள்ளைகள் உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இனிய பாரதி கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவராவார். LTTE அமைப்பிலிருந்து விலகிய கருணா அம்மான் அணியின் திருக்கோவில் பகுதி பொறுப்பாளராகவும் அவர் செயற்பட்டிருந்தார். 2005ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை திருக்கோவில் மற்றும் விநாயகபுரம் பிரதேசங்களில் ஆட்களை கடத்தி காணாமலாக்கியமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணாமலாக்கப்பட்டமை மற்றும் சிறுவர் போராளிகளை இணைத்துக் கொண்டமை தொடர்பில் இனிய பாரதிக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை 2011ஆம் ஆண்டு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் பொலித்தீன் பையினால் சுற்றப்பட்ட சில எலும்புகள் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று 22வது நாளாகவும் அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் யாழ் நீதவான் AE ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வுப் பணி இன்று இடம்பெற்றது.
மாலையிலிருந்து இன்று மதியம் வரை மொத்தமாக 5 ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் அகலப்பட்டுள்ளன. புதிதாக எதுவும் இன்று அடையாளப்படுத்தப்படவில்லை. பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடு துண்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைக்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
உட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் சுப்பிரிவுக்கு பற்பசை குளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் 5 வேலை நாட்களின் பின்னர் குறித்த அறிக்கை ஒழுங்கு புத்தகத்தில் சேர்க்கப்படும் என பாராளுமன்றம் தெரிவித்துள்ளது.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான முறைமைகள் தொடர்பில் சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றில் அண்மையில் அறிவித்திருந்தார். 115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையில் குறிப்பிடப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகளில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றமிழைத்துள்ளதாக தவறான நடத்தைகள் குறித்து விசாரணை செய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழு ஏகமனதாக தீர்மானித்தது. இதற்கமைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குறித்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணை தொடர்பான அறிக்கை மீதான விவாதத்தை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13 லட்சத்தை கடந்துள்ளது. ஜூலை மாதத்தின் 1ஆம் திகதியிலிருந்து 23ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 1,45,188 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் புதிய தரவுகளுக்கு அமைய வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,13,232 ஆகும். இவர்களில் 2,69,780 சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளமை விசேட அம்சமாகும். 1,24,652 சுற்றுலா பயணிகள் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து வருகை தந்துள்ளனர். ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரையான தரவுகளுக்கு அமைய இந்தியாவில் இருந்து மாத்திரம் 27,786 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இது 19.1 வீதமாகும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஜூலை மாதத்தில் மாத்திரம் இதுவரை வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 16,750 ஆகும். இம்மாதம் நெதர்லாந்திலிருந்து 10,809 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 9,294 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 7,732 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 7,520 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த நாட்களில் எல்லா சுற்றுலா வலயத்திற்கு பாரிய அளவிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிக அளவில் இடம்பெறும் மாதங்களுக்கு முன்னதாகவே இவ்வாறு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை விசேட அம்சமாகும். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் ரயிலினூடாக எல்லா பகுதிக்கு வருகை தருவதை காண முடிகின்றது.
வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை ராசதானியின் சுற்றுலா தளங்களை சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட Kingdom of Kotte tourist trail ஆரம்ப விழா இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
சுற்றுலா மற்றும் தொல்பொருள் தளங்களை பாதுகாத்தல், சதுப்பு நிலங்களை பாதுகாத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதன் மூலம் கோட்டை சமூகத்தினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
100 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் எல்லை பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு மீண்டும் யுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலையீடு செய்துள்ளார். எனினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தொடர்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இரு நாடுகளின் பிரதமர்களையும் அழைத்து மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ருத் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இரு தரப்பினரும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் உடனடியாக போர் நிறுத்தத்தை எட்டாவிட்டால் அவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபடப் போவதில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தனது பதிவில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கம்போடிய பிரதமர் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் ஆகியோருடன் தாம் கலந்துரையாடியுள்ளதாகவும் இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கான தீர்வுகளை தேடி வருவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போர் நிறுத்தம் குறித்து இவ்வாறு கருத்து தெரிவித்த நிலையில் இரு தரப்பினரும் இன்று நான்காவது நாளாக மோதலில் ஈடுபட்டனர். மோதலினால் இதுவரை 33 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். தாய்லாந்தின் நிலைப்பாடு என்ன? ட்ரம்பின் அறிவிப்பு வெளியான சில மணித்தியாலங்களுக்கு பின்னர் தாய்லாந்து இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு தயாராக இல்லை என அறிவித்துள்ளது. கம்போடியா மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை மீண்டும் மீண்டும் மீறுகின்றது என தாய்லாந்து வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தனது நாட்டின் மீது மூன்றாவது நாடு தலையிடுவதை விரும்பவில்லை எனவும், எனினும் ஜனாதிபதி டிரம்பின் அறிக்கை மற்றும் தலையீட்டிற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் ஃபுப்தம் விஜயாசாய் கூறியுள்ளார். கம்போடியாவின் நிலைப்பாடு என்ன? தாய்லாந்தின் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுப்பதாக கம்போடியா தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் எந்தவொரு தாக்குதலுக்கும் பதிலடி வழங்குவதற்கு தமது படைகள் தயங்காது என கம்போடியா கூறியுள்ளது.
தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு திருவாவடுதுறை ஆதீனம் தலைமையில் பூரணக்கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் வளாகத்தில் மத்திய கலாசாரத்துறை சார்பில் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடு திருவாதிரை விழா, கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் கட்டத் தொடங்கிய 1000வது ஆண்டு விழா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்துச் சென்ற 1000வது ஆண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. ராஜேந்திர சோழன் முப்பெரும் விழா இசைஞானி இளையராஜாவின் ஆன்மீக இசை நிகழ்ச்சியுடன் ஆரம்பமானது.
தொடர்ந்து ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட்டார்.
வணக்கம் சோழ மண்டலம் நம சிவாய். வாழ்தாநாதன் தாள் வாழ்தா இமை பொழுதம் ஏன நெஞ்சில் நிங்காதான் தாழ் வாழ்தா.
நான் இந்த சரித்திரபூர்வமான ஆலயத்தில் 140 கோடி நாட்டு மக்களின் நலனுக்காகவும் பாரத நாட்டின் நிரந்தர வளர்ச்சிக்காகவும் வேண்டுதல்களை முன்வைத்தேன். என் விருப்பமெல்லாம் இறைவன் சிவனின் நல்லாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதாகும்.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ்.
சோழ அரசர்கள் தமது அரசியல் மற்றும் வணிக தொடர்பு விரிவாக்கத்தை இலங்கை, மாலைதீவுகள் மற்றும் தெற்காசியா வரை வைத்திருந்தார்கள். இன்றைய பாரதம் தனது பாதுகாப்பை அனைத்தை விடவும் பெரிதாக கருதுகிறது. எவராவது பாரதத்தின் பாதுகாப்பு இறையாண்மை மீது தாக்குதல் தொடுத்தால் பாரதம் எப்படி பதிலடி கொடுக்கும் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உலகமே உற்று பார்த்தது. பாரதத்தின் எதிரிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த ஒரு மறைவிடமும் பாதுகாப்பும் கிடையாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் வெளிச்சம் போட்டு காட்டியது.
பாரத் மாதா கி வணக்கம்.
இத்துடன் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையில். அனைவருக்கும் வணக்கம்.